வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட ஏற்றத்துக்கு ஒரு எண்டு கார்டு போட்டாங்கன்னே சொல்லலாம். இது மேலும் வந்து வாரத்தோட முதல் நாள் சரிஞ்சிருக்கு. ஆயிரத்தி அறுநூறு ரூபாய் தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் சரியறதுக்கான வாய்ப்புகளை இந்திய பங்குச்சந்தையும் அமெரிக்க பங்குச்சந்தையும் அதிரடியான ஏற்றங்கள் தரப்போகுது. இது பற்றிலாம் நீங்கள் டீட்டெயில்டாக தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Gold Bazaar Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூற்றி ஒன்பது ரூபாய் தொண்ணூறு பைசாவாகவும், எட்டு கிராம் எட்நூத்தி எழுபத்தி ஒன்பது ரூபாய் இருபது பைசாவா இருக்க விலை பத்து கிராமோட விலை நம்மளுக்கு ஆயிரத்து தொண்ணூத்தி ஒன்பது ரூபாயா இருக்கு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நாள்ல என்ன இருக்குன்னா காலை நிலவரத்தில் ஒரு கிராமுக்கு பத்து பைசாவும் ஒரு கிலோவுக்கு நூறு ரூபாய் சரிஞ்சு காணப்படுது. மேற்கொண்டு இன்று நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரத்திலையும் ஆயிரம் ரூபாய் வந்து அதிகபட்சம் ஐயாயிரம் ரூபாய் வரைக்கும் கிலோவுக்கு சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு. இதே வேளை அடுத்து இருபத்தி நாலுக்கு தங்கத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதோட விலை ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து ஐநூத்தி ஐம்பத்தொன்னு அப்படிங்கிற சரிவில் காணப்படவில்லை. எட்டு கிராம் எழுபத்தி ஆறாயிரத்தி நானூத்தி எட்டாவும் பத்து கிராம் தொண்ணூத்தி ஐந்தாயிரத்தி ஐநூத்தி பத்து ரூபாயா காணப்படுது. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. ஒரு கிராமுக்கு பதினாறு ரூபாயும் எட்டு கிராமுக்கு நூத்தி இருபத்தி எட்டு ரூபாய் சரிஞ்சு காணப்படுது. நூறு கிராமுக்கு ஆயிரத்தி அறுநூறு ரூபாய் விலை சரிஞ்சு காணப்படுது. மேற்கொண்டு இந்த வாரத்துல இது வந்து ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரமும் சரிவுன்னு பார்க்குறப்ப நான்காயிரத்துல இருந்து நான்காயிரத்தி எழுநூத்தி ஐம்பது வரைக்கும் சரியதுக்கான வாய்ப்புகள் இருக்கவே இல்லை. அடுத்து இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் எட்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஐந்தாவும் எட்டு கிராம் எழுபதாயிரத்து நாற்பதா காணப்படுற விலை பத்து கிராமோட விலை எண்பத்தி ஏழாயிரத்து ஐநூத்தி ஐம்பது ரூபாயா காணப்படுது. மீண்டும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. ஒரு கிராமுக்கு பதினஞ்சு ரூபாயும் எட்டு கிராமுக்கு நூத்தி இருபது ரூபாய் விலை சரிவு காணப்படுது. நூறு கிராமுக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் விலை சரிஞ்சு காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ எழுபதாயிரத்து நாற்பதாக காணப்படுது. ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூறுல இருந்து ரெண்டாயிரம் வரைக்கும், சரிவுன்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாயிரத்துல இருந்து நான்காயிரம் வரைக்கும் சவரனுக்கு சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரொடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. இதே வேலை பார்த்தீங்கன்னா இந்திய பங்குச்சந்தை திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறு புள்ளிகள் ஒரே நாளில் விறு விறு விறுன்னு உயர்ந்து நம்மளுக்கு என்ன இருக்குன்னா எழுபத்தி ஐந்தாயிரத்து நானூத்தி ஐம்பது புள்ளிகள்ல இந்திய பங்குச்சந்தை ஒரு அதிரடியான ஏற்றத்துல காணப்படுது. இந்திய பங்குச்சந்தையானது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எப்படி இருக்குன்னா எழுபத்தெட்டாயிரம் புள்ளிகள்லேருந்து எழுபத்தி ரெண்டாயிரம் புள்ளிகள் வரைக்கும் ஏற்றம் சரிவாக மாறி மாறி இருக்க வேலையில இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் ஆயிரத்தி முந்நூறு புள்ளிகள் உயர்ந்து காணப்படுது. மேலும் இதை வந்து நம்மளுக்கு எழுபத்தெட்டாயிரம் எண்பதாயிரம் புள்ளிகளை கொண்டு சேர்க்கறதுக்கான வாய்ப்பாக பார்க்கப்படவில்லை. அமெரிக்க பங்குச்சந்தையும் பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் எட்நூத்தி ஐம்பது புள்ளிகள் உயர்ந்து காணப்படுது. இப்படி அமெரிக்க பங்குச்சந்தையும் உயர்றப்ப என்ன ஆகுனா அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரம் புள்ளிகளை கடந்து காணப்படுது. இப்படி ரெண்டு பங்குச்சந்தைகளும் உயர்றப்ப வந்து பங்குகள் அதிகமாக முதலீடு செய்வாங்க. ஏன்னா பங்குகளில் வந்து அதிகமான லாபங்கள் கிடைக்கும் அப்படிங்கிற எண்ணத்துல. இதனால என்ன ஆகுனா தங்கம் மற்றும் வெள்ளியில இன்வெஸ்ட்மெண்ட் குறையும். அது மட்டும் இல்லாமல் பல்வேறு நாடுகளில் பொருளாதார நிலை சீர்திருத்தங்களை கொண்டு வரதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கிறதுனால தங்கம் விலை சரியா போகுது.